திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏற்கனவே நாம் தொடர்ந்து ஜெபித்து வருகிறபடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே தொடர்ந்து கடந்த நாளிலே பகல்காம் பகுதியிலே தீவிரவாதியுடைய தாக்குதல் நடத்துதலினாலே 26 சுற்றுலா பயணிகள் அதிபயங்கரமாக கொல்லப்பட்ட அந்த சம்பவத்திற்கு பிறகு இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலே இந்தியா இராணுவ படை நிகழ்த்திய தாக்குதலில் ஆபரேசன் சிந்தூர் என்று சொல்லப்படுகிற அதன் பேரிலே நடத்தின தாக்குதலிலே சுமார் 26 தீவிரவாதிகள், தீவிரவாத அமைப்பினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. 60க்கும் அதிகமான பேர் காயமடைந்தார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, தீவிரவாத முகாம்கள், பயங்கரவாத அமைப்புகள் அவைகளுடைய 9 இலக்குகளை குறிவைத்து இந்திய இராணுவம் நடத்திய தாக்குதலில்தான் இந்த உயிரிழப்புகள், தீவிரவாதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தொடர்ந்து பாகிஸ்தானும் இதற்கு பதிலடி கொடுக்கும்படியாக நடத்தின தாக்குதலில் சுமார் 15 அப்பாவி இந்தியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த போர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குமாயின், இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்குமே ஆயின், இது நிமித்தமாக உயிரிழப்புகளும் இரத்தம் சிந்துதலும் பொருளாதார சீர்குலைவும் நடக்குமே ஒழிய, இதனால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பொதுமக்களை அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே கர்த்தர் இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுத்து இரு நாடுகளுக்கிடையிலே ஒரு சமாதான தீர்வை உண்டு பண்ண ஜெபிக்க இருக்கிறோம். ஏற்கனவே பல நாடுகளுக்கு இடையிலே யுத்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே தற்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே எல்லை பகுதியிலே நடைபெற்று வருகிற இந்த பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடர்ந்து இரத்தம் சிந்துதலையும் பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடும். மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 400க்கும் அதிகமான விமானங்கள், விமான சேவைகள் இந்தியாவிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல 27 விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. இதனாலே மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக போக்குவரத்திலே பயணிகள் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆண்டவர் மனமிறங்கி இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட, வன்முறையையும் இரத்தம் சிந்துதலையும் கட்டவிழ்த்து விடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக நாம் எல்லாரும் இணைந்து தொடர்ந்து இந்த போர் நிறுத்தப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமாதான சூழலை கர்த்தர் உருவாக்கி கொடுக்க, தீவிரவாதியுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திற்கும் ஆண்டவரே பாகிஸ்தானுக்கும் இடையிலே தொடர்ந்து எல்லை பகுதியிலே ஆண்டவரே நிலை கொண்டிருக்கிற பதற்றமான சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு போராக மாறி ஆண்டவரே இந்த தாக்குதல்கள் ஆண்டவரே மிகப்பெரிய அழிவினை கொண்டு வந்து விடுமோ என்று உலக தேசங்கள் அச்சுறுத்தலோடு எங்களை பார்த்து கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் நாங்களும் இப்பொழுது இணைந்து ஜெபிக்கிறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நீடித்து வருகிற இந்த போர் பதற்றம் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இரு நாடுகளுக்கு இடையிலே சமாதான சூழலை உண்டு பண்ணி கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, தீவிரவாதத்தை எல்லை பகுதியிலே கட்டவிழ்த்துவிட போராடுகிற சத்துருவின் தந்திரங்கள் முறியடிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அழிவுகளை இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ண தீவிரிக்கிற சாத்தானுடைய தந்திரங்கள் முறியடிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இரு நாடுகளும் ஆண்டவரே தகப்பனே பேச்சுவார்த்தையின் மூலமாக இதை முடிவுக்கு கொண்டு வர சமாதான தீர்வு உண்டாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. இரு நாடுகளிலும் இரத்தம் சிந்துதல் உண்டாகாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தீவிரவாதியுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்படட்டும். ஆண்டவரே தகப்பனே, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாதிருக்க, குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதியிலே மக்கள் எவ்வளவாக பயத்தோடு திகிலோடு இருக்கிறார்கள். மட்டுமல்ல, இந்தியாவின் முக்கிய நகரங்கள் இதனால் குறிவைக்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது. ஆண்டவரே, சென்னை, ஹைதராபாத், பெங்களூர், ஆண்டவரே டெல்லி, மும்பை போன்ற நகரங்கள் ஆண்டவரே தகப்பனை எந்த விதத்திலும் ஆண்டவரை குறிவைக்கப்படாதபடி ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்திலே போர் அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட்டு சமாதான சூழலை ஆண்டவரே உண்டு பண்ணி கொடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, எந்த விதத்திலும் இது நிமித்தம் அழிவுகள் நாசமோசங்கள் நேரிடாதபடி இரக்கம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்திய இராணுவத்தை முற்றிலும் உங்க கரத்தில் போட்டு ஜெபிக்கிறோம். எங்களுடைய முப்படை அதிகாரிகளை உங்க கரத்தில் போட்டு ஜெபிக்கிறோம். எந்தெந்த நேரத்துல என்ன முடிவெடுக்கணும், என்ன செய்யணும், அந்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவர். எந்த ஒரு தவறான டெசிஷனும் எடுத்து விடாதபடி நீங்க கிருபை தாங்க. எங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்டவரே, பாதுகாப்பு படையினர், இந்திய இராணுவ வீரர்கள் எல்லாரையும் உங்க கரத்தில் அப்படி ஜெபிக்கிறோம். இதிலே மரணம் அடைந்திருக்கிற பொதுமக்கள் ஆண்டவரே, இந்திய இராணுவ வீரர் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் குடும்பங்களை ஆறுதல் படுத்துங்க. உங்க கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.